கும்பிடுறா. நீ கும்பிடுறா, கும்பிடு சித்தி. ஆயா போய் சொல்ற, நீ வாடா. சித்தி, போ அப்புறம் நீ நல்லா பிரச்சனை ஓடு.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க சொல்ல. ஏய், இங்க ஒருத்தன் ஏந்திரா. ஆயிட்ட காசு கேள்றா.
ஆயா அப்புறம் தரோம்.
ஆயா அப்புறம் தருமா? சரி. அப்படியே அப்படியே நின்று விட்ட அப்பா கரெக்டாக இருக்கும். போ பிரகதி, கிட்ட போ.
போ, ஏத்து, நீ போ சித்தி. பிரகதி, நீ ஏத்துக்க.
ஹாப்பி பர்த்டே உனக்கு. Happy birthday.
Happy
Happy birthday to you. Happy birthday to you.
அது எடுத்துட்டு வந்த உடனே ஃப்ரிட்ஜில் அம்மாட்ட.
தம்பி சொல்லல, ஐஸ் கேக்.
ஐஸ் கேக்கு தான் நான் வாங்கிட்டு ஆ, விடு.
அது சாதம்.
அங்க பாரு, அங்க பாரு, நாக்கால நக்கறத ஒருத்தி. நாக்கால நக்கறத.
ஏய், ஏடி பண்ற?
அங்க பாரு.
அங்க பாருடா.
ஏய், லைட் வெளிச்சம் அடிங்க, வெளிச்சமே இல்லை. அவன் கூட அக்கா சின்னம்மா கூட.
அம்மாவுக்கு கொடு போய்.
வெட்டி வெட்டி கொடு கேக்க.
அவன் வெட்டி.
வெறுங்கை எடுத்துட்டு போற.
ஏலே, என்னடா அந்த ஒரு கேக்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டியா? அட பாவி. அவன் கேக் வெட்டுறத பாத்தியா? எவ்வளவு கஞ்சத்தனமா கட் பண்றாங்க. இதெல்லாம் சரியில்லை.
அக்கா கொடு.
மாமா கொடு.
நீ புடி, நீ சரியில்லை.
அட, கஞ்சத்தனத்துல இவ்வளவு கஞ்சத்தனம் இருக்க கூடாதா? அட பாவி.
அக்கா கொடு, விட்டுடு.
கூலிங்காக இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் சில்லுன்னு.
சொல்லல, நம்ம என்ன
இவளா?
ஊத்து செல்விக்கா, பரிதாபமா உக்காந்துருக்க, எப்படா ஊட்டி விடும். எல்லாத்தையும் விட்டோன்னே நம்ம வீட்டுலன்ட்டு. ஏ, குள்ளாண்டு ஊத்தி விட்டியா பாப்பா?
அகில் பையன் தான் காணோம் அந்த பையன். நாங்க சாப்பிட்டோமே.
அக்கா போட்டு விட்டியா?
இந்த அகில் பையன் எங்க போனா? ஃபேன் போடுங்க சித்தி.
Happy birthday.
All the best Amba.
கை கொடு ராஜா.
பிளெஸிங் வாங்க அம்மா கிட்ட.
கேக் கொடுத்தேன், எல்லாத்தையும் காசும் கிடையாது ராஜா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அக்கா பையனோட பிறந்த நாள். ஸோ இன்றைக்கி எல்லாம் கேக் வெட்டியாச்சு. இவர் தான் எங்கள் அக்கா பையன். சொல்கிறா, ஹாய் சொல்கிறா. ஹாய். ஸோ எல்லோரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டியாச்சு, செலவு பண்ணியாச்சு. இங்கே ஒருத்தர் நக்கி நக்கி சாப்பிட்றா. ஏய், ஹாய் சொல்லுமா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்க ஒருத்தவன் ஏன் வெக்கப்பட்டுட்டு அங்க நிக்கிறான்?
ஹாய் சொல்ல மாட்டேன் நீ.
இந்த லட்சத்தை
ஸோ எல்லாரும் விஷ் பண்ணுங்க. ஸோ அடுத்த டாட்டா.